எல்லாம் வண்டியில போயிட்டு தான் பார்த்தேன். போக்கானா இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனால் கழுத போக்கானா இன்ஸ்டாகிராமிலே புது புது பேப்பர்களாக வாரானுங்க. வந்த உடனே எடுத்து தானே பண்ணுறானோ. இப்போ ஒருத்தன் வந்திருக்கான் பார்த்துருங்க, திருப்பதி பேப்பர்னு கார் ஓட்டுற மாதிரியும் அது ஓட்டுற மாதிரியும் எடிட் பண்ணி போட்டிருக்கான் பார்த்துருங்க. ஏன் போக்காலாம் எதுக்கு சும்மா உன்னையில கிடக்க முடியலை. அது இல்லை இப்போ வந்த உடனே எடிட் தான் பண்ணீங்களே. இல்லை கொஞ்ச நேரம் சும்மா கிடங்கள. அஞ்சு நாளாக ஒரே இப்போ வீடியோ போட முடியல. ஈடுபட்ட போக்காளா திருப்பதி அது இதுன்னு இப்போ எடிட் பண்ணி ஒரே வந்த உடனே எடிட் தான் பண்ணுறானுவோ. போக்காளமா சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. திருப்பதி அது இதுன்னு ஏடுபட்டா போக்காளமாரா சும்மா கடங்களை ஏட்ட மாட்டு போக்காளமாரா.
சந்தையில் வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது. ஆண்டவா ஆண்டவா பிச்சை விட்டு நோண்டவா நோண்டவா, சக்காலத்தி மாடு உன் சுத்துல என்ன கேடு.
ரெடி ஆயிரத்தி ஐநூறு. ஏ எடுபட்ட போக்காளா, சின்ன போக்காளா, கிறுக்கு போக்காளா, மண்டல் போக்காளா, சும்மா கிடக்க மாட்டேல. இல்லை எதுக்குல இப்படி அசிங்க அசிங்கமாக எடிட் பண்ணி போடுறான். ஏ போக்காளா நீ நீ சும்மா உங்களை இருக்க முடியல. இல்லை உன் எடிட்டை பார்க்கும்போது எனக்கு க கலை கிருன்னு சுற்றுல. இல்லை ஏன் இப்படி எடிட் பண்ணி போடுறான்? இல்லை உன்னால சும்மா இருக்க முடியும். பேப்பர் அடி ஆயிரத்தி ஐநூறு சும்மா இருள மிளகா போக்கலாம். ஒருத்தர் அரைஞ்ச ஈடுபட்டா போக்காளா, கிறுக்க போக்காளா, சேத்த மாட்டு போக்காளா. இந்த பரிவாரிகள் காமபுரிய முத்து. இல்லை இல்லை காமபுரிய முத்து, இல்லை காமபுரிய முத்துன்னு சொல்லி எனக்கு இப்போ இந்த வால் போஸ்ட் அடிச்சிருக்கே. நான் இப்போ இப்போ உயிரோடு வந்துட்டேன். இப்போ என்ன செஞ்ச நீ? ஈடுபட்டா போக்காளா. இல்லை ஒரு இதை அடைஞ்ச கடலை. இல்லை கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. இல்லை என்ன வறுத்து வர அனுபவம். இல்லை என்ன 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 செய்ய காத்திருக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்கல. காம காமவரிய முத்துன்னு, காமவரிய முத்து, கீமவரிய முத்து, ஏன் ஒரு இருக்கு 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 கிறுக்கு முத்து இருக்கு போக்காலமா. சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. ஏற்பட்ட போக்காலமா. கேஎம் எழுநூத்தி இருபத்தஞ்சு இந்த இந்த பேப்பரை போக்காம இருக்கு. என் பேப்பரை பார்க்கலாம். காம காம குர்றேன்னு நீ எடிட் பண்ணி போட்டிருக்கே. என்ன இல்லை இல்லை இப்படி எடிட் பண்ணி போடுறியே. என்ன இன்னும் பார்த்தோன்னே என்ன என்ன நினைப்பானுவோ? இல்லை இப்போ இந்த விளங்காத போக்கால மாதிரிலாம் என்ன என்ன ஏசுவானுவோ? இல்லை ஏன் இப்படி எடிட் பண்ணி போடுறீங்க? இல்லை காம குர்றன் கீம குர்றன்னு எடிட் பண்ணி போடுறீங்களே. இதெல்லாம் எவ்வளோ இல்லை ஏன்னா இப்படி எடிட் பண்ணி போட்டு கிடைக்கும்? சும்மா கிடக்க மாட்டீங்களே. இல்லை ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்கல. எடுபட்டா போக்காலமரா சுவார் திம்பிங்க, வேற எதுவும் திம்பிங்களா? ஈடுபட்டா போக்காலமரா. சேட்டமுத்து க கட்டப்பிடிக்கிற ஒருத்தன் ஒரு இந்த பழைய பாக்கியராஜ் ஐயா படத்தில் உள்ள ஒரு பாட்டை எடிட் பண்ணி போட்டு காமிச்சுங்க. ஆரியே இந்த பாட்டுக்கு என்ன எடிட் பண்ணி போட்டிருக்கேன் கிறுக்கா? அவனுக்கு எனக்கே கூட எடிட் பண்ணி போட்டுக்க கிறுக்குண்டு வர.
ஏண்டி என்னடி பாட்டு பாடுற நீ?
ஆ, தாலாட்டு.
செத்த பாட்டு போக்காளா, கெடுபட்ட எருமா பாட்டு போக்காளா, ஆறு வாய பாப்பாரா கிறுக்க போக்காளா. கட்டி வரையும் நூற்றி ஒன்று. இல்லை இது யாரு கூட எட்டு பண்ணி போட்டிருக்கா? கட்டி வரையும் நூற்றி ஒன்று, கழுத்தை வரையும் நூற்றி ஒன்றுன்ட்டு சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. கட்டி வரையும் நூற்றி ஒன்று, ஒருத்தன் ஒருத்தன் கூட கட்டி பிடிக்கிற மாதிரி எட்டு பண்ணி போட்டிருக்கேன், உனக்கு கிறுக்கு உண்டு மேலே. ஏன்னா ஊருக்குள்ளே தலை காட்ட முடியல, அந்த அளவுக்கு எட்டு பண்ணாதீங்களே. இல்லை உங்கள் லெவலுக்கு எட்டு பண்ணுங்களேன். ஏன்னா ஏற்க பொக்கால மரம் உங்களால் எனக்கு மண்டெல்லாம் சூடாகுதுல, தலாலாம் வலிக்கல, காதுலாம் இழுக்கல. ஏற்பட்ட பொக்கால மரம் ஒருத்தன் அணைஞ்ச ஏற்பட்ட பொக்கால மரம். கொஞ்ச நேரம் படுங்களை, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல பெசாடு படுத்து கிடங்கும். சேத்தா மாட்டு பொக்கால மரம். அந்த காப்பி முத்துங்கிற ஒருத்தன் அவனும் எட்டு பண்ணி போட்டிருக்கான். இல்லை காப்பி முத்தா கழுத்தை விட்ட முத்தால இல்லை சும்மா கிடங்களேன். ஏன்னா யாரை எட்டு பண்ணி போட்டிருக்கியா? இல்லை எதுக்கு இப்படி அசிங்கமாக எட்டு பண்ணுறியோ? இல்லை புழங்கா பேக்காம மரம் நீங்கள் எட்டு பண்ணி போட்டு போடுறிய. இல்லை வீட்டுக்கு தெரிஞ்சு என்னைக்கு என்ன செருப்பு கட்டி அடிக்க போகிறாங்கன்னு தெரியல. இல்லை வீட்டுக்கு எட்டு பண்ணி போட மாட்டேல, அசிங்கமாக எட்டு பண்ணி போட்டு தொலைச்சிட்டியல. இல்லை என் குடும்பத்தில் அவ்வளோ இது பண்ணதானே இது பண்ணுறியோ? சும்மா கிடக்க மாட்டேல. கருக்கு கிறுக்கு போக்காமரா, மண்டல் போக்காமரா, ஏறுபட்ட போக்காலமரா, சும்மா கிடங்கல. ஏ அப்பா.